ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு தம்பி மொட்டை அடித்து காது குத்துனதுக்கப்புறம் பண்ண குட்டி குட்டி சேட்டைகள். பர்ச்சேசிங் போனப்போ அவன் படுத்தின பாட நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக போட்டது தான். மறக்கவே முடியாது, அந்த பாடுபடுத்திட்டான் தம்பி. ஏன்னா நடக்க ஆரம்பித்த ஸ்டேஜ் பா வச்சு செஞ்சுட்டான்னு சொல்லலாம். அந்த பாடுபடுத்தினான் பாருங்கள், என்னென்ன பண்ணுறான்னு பாருங்கள் நீங்களே.
வெளில வந்தா ரொம்ப ஓடுற, உள்ள இரு. கை கை அப்போ அப்போ அப்போ.
எலி போங்க. முயலி கண்ணுக்குட்டி, முயலி கண்ணுக்குட்டி, அத்தை கண்ணுக்குட்டி, முயலி பெத்தாரு.
தலையில கை வச்சுக்க. டேய். தம்பி நீ ஓடி போயிடணும், நான் அக்கா புடிச்சு வச்சிருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, யாருன்னு பாரு, மாமா பாரு, மாமா. அது உ- உ- கார்த்தி மாமா, கார்த்தி மாமா, கார்த்தி மாமா, அது கார்த்தி மாமா எங்க? கார்த்தி மாமா எங்க? யாரு? ஐயோ, யாரு? யாரு இது? யாரு மாமா? கார்த்தி மாமா எங்கடி?
எப்பமா போச்சு கரண்ட்?
அது சாயந்தரம் போச்சு, எட்டு மணி இருக்கும்.
மாமாவா? டே, அது உங்க அப்பா இல்ல. நான் அப்பா நீ மாமா.
ஆரோட மாமா.
ஆரோட மாமா எங்க? கார்த்தி மாமா எங்க?
ஐயா வேல் வேல் சொல்லு.
ஏய்
என்னடா? ஐயோ, வாழை வச்சு விளையாட வராங்க அவன் பன்னெண்டு மணிக்கு. வேல் வேல் we we.
திரும்பிக்க முயலி கண்ணு, திரும்பி பாரு. முயலி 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 முயலி.
அம்மா பாரு, அப்படியே இருக்கடா. இங்க பாரு. இந்தா. அம்மாட்ட ஒழுங்கா காட்டு. இங்க பாரு, இங்க பாரு, ஸ்டாப். இங்க பாரு தம்பி, தம்பி அப்ப அம்மாட்ட காட்டு. நாக்க நீட்டு.
டாட்டா பாக்க நாக்க நீட்டு, நாக்க நீட்டு டாட்டா. ஒரே மாதிரி ரோஸ் கலர்ல இருக்கு.
இந்தா இந்தா, நாக்க நீட்டு, நாக்க நீட்டு காட்டு. பெரியாச்சி எப்படி இருக்கும் காட்டு. ஏய் மொட்டை,
இந்தா இங்க வா.
நீ நீட்டுடி.
நீ நீட்டு, நீ நீட்டு.
நாக்க நீட்டு, நாக்க நீட்டு.
எங்கடா போற?
சீனம் போடுறான். நாக்க நீட்டுப்பா.
காட்டுங்க காட்டுங்க. ஏ ஏ
கடிச்சிட்டியோ? சூப்பரா இருக்குடி. அந்த கையை வைங்க, லெஃப்ட் ஹேண்டையும் தூக்கி வைங்க. யார் போட்டு விட்டா இது? தம்பிக்கு யார் போட்டு விட்டா இது? மொட்டைங்க பாரு.
நல்லா கரெக்டாக கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுவோமா? என்ன அப்படின்னா தம்பி வந்து மொட்டை அடித்து காது குத்துனான்னு சொன்னேன். இப்போ மொட்டை மட்டும்தான் இருக்குது ஒரு சைடு, காதில் தோடை காணோம். நல்லா பாருங்க, காணோம். லெஃப்ட் சைடு காதை வந்துட்டு நல்லா க்ராஸாக கீழே இறக்கி குத்திட்டாங்க. அதனால் அந்த புண்ணு ஆறவே இல்லையா ஒன் வீக் வரைக்கும். அதனால் ஒன் வீக் அப்புறம் அதை கழட்டிட்டு அதுக்கப்புறம் அதை துந்த வச்சு திருப்பி நாங்கள் திருப்பி தம்பிக்கும் பாப்பாக்குமே கரெக்டாக லெஃப்ட் சைடு சரியில்லை. ஸோ அதனால் ரெண்டு பேருக்குமே திருப்பி காது குத்துனோம். அப்போ என்ன பண்ணாங்க நீங்களே பாருங்கள்.
ஐயோ, அது என் பிள்ளை பிடிச்சி அதை என்ன அங்க வேலை பார்க்குற? இந்த பாரு, இவனை பாரு.
ஆமா, அதெல்லாம் ஒன்றும் போட்டு அழுத்தம்.
ம் ஆ அட.
அவனுக்கு தான் கொடுக்கணும்.
பின்னாடி மட்டும் கொஞ்சம் கவனம்.
ம் ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை தங்கம், ஒன்றும் இல்லை தங்கம், தங்கத்தில் தங்கம் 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 தங்கம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஏப்பா ஆடுதுடா.
ம்
ஓகேம்மா, கொஞ்சம் புட்டுல கொடுத்தாச்சு பிள்ளைக்கு, புட்டுல கொடுத்துருவோம்.
ம் அழகா இருக்குடா. அங்க பாரு, தர்சன் வீடியோ எடுக்கிறான் பாரு. தர்சனா பாரு, அங்க பாரு.
இன்னொரு தொடங்க.
இல்ல ஒண்ணுல இந்த ஆளு ஆத்தாட்ட போய்க்கிறியா?
அந்த அந்த தொடங்க.
இந்த லே
மூஞ்ச கொடுத்து
ஆள்ல ஏற்கனவே குத்துனதோட ஒரு இது
அவங்க குத்துறாங்க, குத்துறாங்க குத்துறாங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருமா.
ஒரு இது பவுடர் பவுடர் இருக்குல்ல அதில்.
நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. நம்ம நம்ம அழுவக்கூடாது.
ம்
அழுதா அப்புறம் மூக்குத்தி குத்திவிடுவாங்க. நான் சொல்லிவிட்டேன். அழுதுனா சொல்லு, இங்கே ஒரு குத்து, அப்புறம் லிப்ஸ்டிக் போகிற இங்கே ஒரு குத்து, என்ன விஷயம் சொல்லு. இந்த மாதிரி தம்பி வேலை பாரு. அழுகுற பத்தியா, நீ தான் நோங்கிற
அது கீழே லேசா.
ம் பாருங்க.
இந்த மாதிரி
ஆ குத்து ஆ குத்து.
ஆ
பின்னாடி வந்து
ம்
உட்கார்றி, நீ உட்கார்றி. தர்சன் இப்ப வந்து தம்பி மாதிரி தானே
பார்த்து தலையை பிடிச்சிருவாங்க.
தலை தலை.
ஒரு ஆத்தா மாதிரி எடுக்கிறான். அடியே வாங்க போறான் பாரு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்பா அம்மாவே அவ்வளவுதான்டி அவ்வளவுதான்டி. சூப்பர் ரீ, சூப்பர் ரீ, அப்பாவே சூப்பரு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
ம் சூப்பர்.
ம் அவ்வளோ.
ம் துணு கை வைக்காத, கை வைக்காத, கொஞ்ச நேரம் கை வைக்காத.
ம் சட்டை சட்டை அது அதெல்லாம் பிடிச்ச ஆடுவாங்கல்ல, அதனால கிராஸாக
பரவாயில்ல பரவாயில்ல, இருந்தாலும் பின்னாடி ரொம்ப பின்னாடி இருந்துச்சு. இப்ப கரெக்டா. ஆமா வச்சுக்கிட்டு துணு வச்சுக்கிட்டு
சரி சரி சரி.
இல்லை
வாயில வரும்.
என்ன தெரியும்
சார்? இல்லை, ஒன்றும் இல்லை,
எப்படிப்பா? ஆமா,
பரவாயில்ல.
இதோ இருங்க.
இந்த வரேன்.
ஜெயந்திய கடை கொடுத்துட்டு வா. இந்த ஜெயந்திய கடை கொடுத்துட்டு வாடி, பாலை வாங்கிட்டு வா. மல்லி.
போ தாத்தாட்ட கொடு போ.
எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுல ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்தா அரை பவுன் கம்மல் வாங்கலாம். இப்ப பாரு, ரெண்டு பேரும் படத்துக்கு போறதுக்கே ஆயிரத்தி இருநூறு ரூபாய்.
தாத்தா தாத்தாட்ட.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி
ஐயோ ஐயோ,
அத மறந்துட்டீங்க.
ஏன்டா ஏன் என்ன
சரி சரி, எங்க கல்யாணத்தை விடு.
நல்லா தான் எடுத்துட்டு வந்தா, கொடுத்துட்டியா?
மீனாக்கு செஞ்ச
இது என்ன ஒட்டணுமா?
குத்துதா? சரி விளையாடு. தம்பி மொட்டை முயலு, அம்மாட்ட மூஞ்ச காட்டு, இங்க காட்டு, மூஞ்ச காட்டு. வேர்க்குதா? நான் விளையாட கொடுத்தேன் தண்ணி. ரிமோட் எடுத்துட்டு வா. தலை தலை பார்த்து போ, போ பார்த்து தலை.
பாப்பா நல்ல எங்கடா பக்கு? சரி சரி சரி. ஃபோன் பண்ணியா?
ரிமோட் ரிமோட் கிடக்கு பாரு, ஏசி ரிமோட்டு அங்க டப்புக்கு பின்னாடி கிடக்கு பாரு, அங்க பாரு. போ தலை பார்த்து. ஏசி ரிமோட் எங்க? எங்கப்பா? எடு.
தம்பிக்கு பிடிச்ச விளையாட்டுலேயே ரொம்ப பிடிச்ச விளையாட்டு அப்படின்னு சொல்லலாம். நவுற ஆரம்பித்தோன்னே, நடக்க ஆரம்பித்தோன்னே எல்லாத்தையும் கட்டிலில் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி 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 கீழே போட்டுருவான். இந்த கீழே உழுவுறது எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு வந்து தம்பி வந்து போய் எடுத்து கொடுத்துட்டு வருவாங்க. என்ன கேட்குறோமோ கரெக்டாக கீழே போய் அதை மட்டும் எடுத்துகிட்டு வருவான். இந்த டைம் போயிட்டு அங்கே என்னென்ன கிடக்கோ அதெல்லாம் பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்கான். அதை வந்துட்டு எடுக்கலை, நான் கேட்டதை எடுக்காமல் கடைசியாக கத்தி கதறி கெஞ்சி அவனை, ஏன்னா நம்மளால் உள்ளே போக முடியாது, உள்ளே போனால் மாட்டிப்போமே, இவனால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். ஆனால் உள்ளே போயிட்டு தலை இடிக்காமல் ரொம்ப அழகாக வருவான் தம்பி. ஸோ அதை தான் வந்துட்டு நான் என்ன கேட்டேன், ஏசி ரிமோட்டு, அந்த செவுத்தோரத்தில் கிடக்கிற ஏசி ரிமோட் எடுத்துகிட்டு வா தம்பி அப்படின்னு. அதை தவிர மற்ற எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான்.
நம்ம பிள்ளைங்கள்ட்ட என்ன பெரிய பிரச்சனைனா, வீடியோ எடுக்கிறேன் செய்ப்பா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. யாராவது வந்திருக்கப்ப செய்யுங்கப்பா அப்படின்னா கண்டிப்பாக செய்யவே மாட்டாங்க. அதை தான் வந்து தம்பி பண்ணிகிட்டு இருக்கான். நான் கேட்டது அங்கே இருக்குது, அதை தவிர மற்ற எல்லாத்தையும் இதா இதான்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
எங்கடி ஆறு எங்கடி? எங்க போயிட்டாங்க? மச்சான் எங்க போனா? அவன் இல்லையா? எங்க போனா? மாமா வீட்டுக்கு சொல்லு. ஆ, மாமா வீட்டுக்கு. ஓகே. ஆறு எங்க எங்க போயிருக்கா? எங்க போயிருக்கா? மாமா வீட்டுக்கு. ஆ
என்ன சரி?
தம்பி இடுப்புல பண்ணு, இடுப்புல. தம்பி தம்பி இடுப்புல, இடுப்புல பண்ணு, இடுப்புல. இடுப்பு தேடுறியா? இங்க பண்ணு, இங்க பண்ணு தம்பி. ஸ்மியாமாக்கு இங்க பண்ணு, இங்க பண்ணு, இங்க இங்க.
உப்புப்பே உப்புப்பே. மேல எத்தனை பல்லு வந்திருக்கு?
நாலு.
கீழே ரெண்டோட நின்னுட்டா.
சம்.
ஊரில் என்னென்ன சேட்டை செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு சைலண்ட்டாக வந்து அக்காவும் தம்பியும் வந்துட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு தம்பி வந்து இப்போ ஏறுற ஸ்டேஜ், ஒன்று மேலே ஒன்று மேலே ஏறிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம், ஐயோ கரண்ட் இருக்குது பிள்ளைய பார்த்து வச்சுக்கோங்கன்னு. கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லாத்தையுமே சேஃப்டி பண்ணியாச்சு. ஆனால் இந்த வீடியோ ஏறுற வீடியோ இறங்குற வீடியோ நமக்கு வேணும்ல, அதுக்காக எடுத்தது தான் இது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.